ஏனென்றால் இது எல்லாமே ஃபெய்த்தில் தான் வரக்கூடியது. ஃபெய்த் இல்லாமல் நீங்கள் you can never please God or never approach God because we are not fit to approach God. ரெண்டாவது, he so mighty and big and he but he he wants to, he loves us, he consoles us, he takes care of us. இப்போ இந்த இடத்துல நம்ம அதை இது பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபெய்த். நீ வந்து விசுவாசிக்கிற என்ன, இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்து எழுந்தார், இப்பொழுது எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ரெண்டாவது, அவருடைய பாதையில் நான் நடந்தால் மட்டும் போதும். இதை தான் விசுவாசிக்கிறோம். ஏனென்றால் வேதத்தை சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ஃபெய்த். நீதிமான் பிழைப்பான் அப்படின்னா நம்ம பொழைப்பே. If you are நீதிமானாக இருந்தால் உங்களுக்கு என்ன தேவை? ஃபெய்த். ஃபெய்த் இல்லைனாலே நீதிமான் இல்லை. இங்கே தான் கண்டுக்கிறோம்.